நரேந்திர மோடி, டொனால்ட் ட்ரம்ப் இவங்களோட சந்திப்பு உச்சகட்டமான டிஸ்கஷனை எட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம் சார். ஏன்னா திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து இறங்கும் போதே ரெண்டு பக்கம் ரெண்டு காவலர்கள் அவரோட கார் கதவை திறந்து விட்டாங்க. ஒன்னு அவருக்கு, இன்னொன்னு அவரோட மனைவிக்கு அப்படின்றது அவங்களோட எண்ணம். ஆனா அவருக்கு மனைவி இல்லைன்றது அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ இதுவே வந்து ட்விட்டர்ல பயங்கரமா பிரபலமாச்சு. தற்போதைக்கு இன்னும் பல விஷயங்கள் இந்த ரெண்டு பேர்த்தோட சந்திப்புக்கு அப்புறமா கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. முதல் விஷயம் என்னன்னா, ரெண்டு பேருமே வந்து க்ளோஸா சேர்ந்து நின்று பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல வந்து பேசினாங்க. அதுல திரு ட்ரம்ப் சொன்னது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்தியா வந்து அமெரிக்காவோட உண்மையான ஒரு நண்பன். இந்த ரெண்டு நாட்டுகளுக்கும் நடுவுல வந்து முன்னாடி எப்பவுமே இல்லாத மாதிரி ஒரு பயங்கரமான பாண்ட் உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஊழலுக்கு எதிராக திரு மோடி அவர்கள் மிகப்பெரிய ஒரு பார்வை வச்சிருக்கார். கொஞ்ச காலத்திலேயே வந்து அதிக எரிவாயு ஏற்றுமதி செய்யறதுக்கு நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம் இந்தியாவுக்கு. GST மாதிரியான ஒரு வரி கொள்கை அமெரிக்காவும் பின்பற்ற போகுது. அமெரிக்க உலக தொழில் முயற்சி தூதுக்குழுவை வழிநடத்துற என் மகள் இவான்காவுக்கு இந்தியாவுக்கு வாங்கன்னு சொல்லி மோடி அழைப்பு விடுத்திருக்காரு. மோடியோட இந்த ஒரு அழைப்பை வந்து இவான்கா ஏத்துக்குவார் அப்படின்னு சொல்லி நம்புறேன் அப்படின்ற மாதிரி திரு ட்ரம்ப் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தோட உங்களை நான் வர வைக்கிறாங்க, அவங்க மட்டும் இல்ல நீங்களும் சேர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லி திரு மோடி அவர்கள் பேசும்போது சொன்னாரு. பயங்கரவாதத்தை வேற இருக்கிறது எங்களோட பேச்சுவார்த்தையோட முக்கியமான ஒரு சாராம்சமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி திரு மோடி அவர்கள் சொல்லியிருக்காருங்க. மோடி அவர்கள் திரு ட்ரம்ப்பை வந்து சந்திக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி காஷ்மீர்ல எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஊக்குவிச்சுட்டு வர்ற சையத் சலாஹுதீனை வந்து சர்வதேச பயங்கரவாதி அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து அறிவிச்சிருக்காங்க சார். இதை வந்து சர்வதேச பயங்கரவாதியா அவனை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா பல காலமா முயற்சி பண்ணிட்டு வராங்க. இந்த ஒரு விஷயம் தற்போதைக்கு நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம 2016 செப்டம்பர் மாசத்துல காஷ்மீருக்காக இந்தியாவுக்கு எதிராக அணு ஆயுத போர் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லியும் சலாஹுதீன் மிரட்டல் விடுத்திருந்தது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் சார். அடுத்து ட்ரம்ப் சம்பந்தப்பட்ட இன்னொரு முக்கியமான விஷயம், 6 முஸ்லிம் நாடுகளை சேர்ந்தவங்க உள்ளுக்குள்ள வர்றதுக்கு தடை விதிக்கணும்னு சொல்லி அவர் சொல்லியிருந்த ஒரு உத்தரவு. எந்தெந்த நாடுகள் அப்படின்னா சிரியா, ஈரான், லிபியா, சோமாலியா இந்த நாடுகள்ல இருந்து இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகளை சேர்ந்தவங்க வந்து அமெரிக்காவுக்கு உள்ள வர்றதுக்கு தடை அப்படின்னு சொல்லி ஜனவரியில சொல்லியிருந்தாரு. அதுக்கு அங்க இருக்கிற ஒரு கோர்ட்டை வந்து அந்த உத்தரவுக்கு தடை பிறப்பிச்சிருந்தாங்க. சோ ட்ரம்ப் அரசு என்ன பண்ணாங்கன்னா, அங்க இருக்கிற உச்ச நீதிமன்றத்துல வந்து நம்ம மேல்முறையீடு பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி அவங்களும் பண்ணியிருந்தாங்க. சோ இப்போ அந்த உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆணையை வந்து நீங்க வந்து நடத்திக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா இது பத்தின எண்ட் டிசிஷன் அக்டோபர்ல எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த 72 மணி நேரத்துல அந்த நாடுகள்ல இருந்து மக்கள் அமெரிக்காவுக்கு உள்ள வர்றதுக்கான தடை உத்தரவு அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது சார்.
தமிழில் படிக்கிற குழந்தைகளை யாரும் விரும்புறதில்ல. தமிழில் பேசுகிற பிள்ளைகளை அடிக்கிறாங்க ஆசிரியர்கள், தண்டிக்கப்படுறாங்க. தமிழில் படித்தான்னா வேலை கிடையாது. தமிழன் தமிழ்நாட்டை ஆளக்கூடாது. இதில் தமிழ்நாடு எந்த நிலையில் இருக்குன்னு இதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உடனடி அடிப்படை தேவை. மற்ற மாநிலங்களில் இருக்கிறபடி ஏன் தாய்மொழி கல்வியை கட்டாயமாக்கல தமிழ்நாட்டில்?